ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள அமமுக கட்சி தலைவர் TTV Dhinakaran இவங்க போட்டியிடும் தொகுதியை தற்பொழுது அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் இவங்க TTV Dhinakaran இவங்க தவெக கூட கூட்டணி வைக்கிறத உறுதிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இதன் மூலம் TTV Dhinakaran இவங்க தவெக கூட தான் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றது உறுதியா இருக்குது. இவங்க எந்த தொகுதியில் போட்டியிட போறாங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி TTV Dhinakaran இவங்க வந்து பாத்தீங்கன்னா தை பிறந்தது ஜெயலலிதா அம்மாவோட பிறந்த நாளில் கூட்டணி முடிவுகளை அறிவிப்போம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மேலும் தேனி மாவட்டத்தில் இருக்கும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான இடமாக வந்து பாத்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. சோ ஆண்டிப்பட்டி தொகுதியில தான் TTV Dhinakaran இவங்க போட்டியிட போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த தொகுதியில் போட்டியிட சீட் கொடுக்கும் கட்சியுடன் மட்டுமே கூட்டணி வைப்பேன் அப்படின்றதையும், அப்படி ஆண்டிப்பட்டி தொகுதியில் தனக்கு சீட் கொடுக்கவில்லை என்றால் தனித்தே போட்டியிடுவேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதற்கு முன்னாடியும் ஆண்டிப்பட்டி தொகுதியில தான் TTV Dhinakaran இவங்க போட்டியிட்டு இருக்கிறாங்க. அதனால தொடர்ந்து இப்போ மட்டுமல்லாமல் எப்போதுமே ஆண்டிப்பட்டி தொகுதியில் மட்டும்தான் போட்டியிடுவேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் TTV Dhinakaran இவங்க கோவில்பட்டி தொகுதியில போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருடம் ஆண்டிப்பட்டி தொகுதியில் இவருக்கு வெற்றி உறுதி அப்படின்றது உறுதியாக இருக்குது. ஸோ எந்த ஒரு காரணத்தினால அப்படின்னா TVK கட்சி கூட இணைகிறது உறுதியாக இருக்குது. ஸோ இதன் மூலம் கண்டிப்பாக வெற்றியும் உறுதியாக இருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? TVK கட்சி கூட TTV Dhinakaran இவங்க இணைகிறது உறுதியாக இருக்குது. ஆண்டிப்பட்டி தொகுதியில் இவர் ஜெயிப்பாரா இல்லை அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.